எங்கத்த மார்க்கெட்டுக்கா?
மார்க்கெட்டுக்கு போகிறேன்ப்பா.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு சண்டே ஸ்பெஷலா?
ரெகுலராக. ஆமாம், மா மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை. கூழ் உடம்பு போகிறதுனால மார்க்கெட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது. பத்து மணி ஆயிடுதா, வந்து அப்புறமா களைச்சி போயிடுதா, வடவம் வச்சுட்டு வந்து அதுக்கு மேலே எந்த ஸ்டெப்புமே எடுக்கிறது இல்லை. ஏதோ இருக்கிறத செஞ்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுறது. மெயினாக முட்டை இருந்தால் போதும் நமக்கு. முட்டையை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிறதுங்க. அப்புறம் தான் வாரத்தில் மூணு நாள் கவிச்சு இல்லாமல் போயிடுதா, அது வேறு போயிடுது.
விரதம். ஆமாம்,
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு போய் நல்ல மீனாக ஏதாவது மீன் வாங்கிட்டு வந்து, போன வாரம் மீன் குழம்பே வைக்கல, வைக்க மீன் குழம்பே வச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குங்க.
வைக்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிட்டு.
அதனால போய் நல்ல மீனாக வாங்கிட்டு வந்து முள் இல்லாத மீனாக குழம்பு வச்சு வறுத்து இன்னைக்கு சாப்பிட்ணும். அப்புறம் வத்தல் போட பச்சை மிளகாய் இல்லை, அது போய் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ மார்க்கெட்டில் தான் வாங்கியாந்து வச்சுக்குவேன். ஒரு பச்சை பச்சை மிளகா வாங்கிட்டு மற்றபடி வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். வந்து பா
என்னத்த கடைக்கு போயிட்டு வடையோட வந்துட்டீங்க?
ஆமாம், கடைக்கு போனேன்னா ரொம்ப நாள் சென்று இப்போ காலையிலேயே கடைக்கு போனேங்க. மார்க்கெட்டுக்கு போனேன், மீனெல்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மீன் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு இப்போ பார்த்துருவோம் வாங்க. அப்புறம் வந்து வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்களா சூடா. நம்ம இது எப்போதும் இங்கே வாடிக்கையாக சாப்பிட்றதா, இவங்க போய் அங்கே தான் டீ குடிச்சிட்டு ரெகுலராக ஒரு வடை சாப்பிட்டு வந்துருவாங்க. அந்த கடையில் வந்து நிப்பாட்டிட்டாப்ல. ஏன் நிப்பாட்டினாப்ல பார்த்தீங்கன்னா, புளிச்ச தயிர் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு. நான் உரகுத்தி வச்சுருக்கேன் மோர் மிளகா போடுறதுக்கு, இருந்தாலும் புளிச்ச தயிர் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்ட்டு டீ கடையில் நல்லா புளிச்ச தயிராக இருக்கும், அதனால ஒரு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு அப்புறம் வடை ஒரு அஞ்சு வடை வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமியாருக்கு டீயும் ஒரு வடையும் கொண்டு கொடுத்தேன். இதை படம் ஆள் கொண்டு சாப்பிட்டுட்டு மத்தியானம் வேலையை ஆரம்பிச்சிடலாமா? உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பாடு என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி வடையெல்லாம் வாங்கிட்டு வரீங்களான்னு அதையும் சொல்லுங்கள். பாய். மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்னா, மார்க்கெட்டுக்கு போய் காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேயே பழக்கடை இருக்குது, பழம் வாங்கிட்டு மீனும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாமா? அப்புறம் வடை பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு, அங்கே சுட சுட வடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மோர் மிளகாயெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோமா, அதுக்கு ரெகுலராக நம்ம வீட்டில் உர குத்திடுறது தான். அது நான் கொஞ்சம் டீ கடையில் தயிர் அப்படியே பாக்கெட்டில் கட்டி கட்டி வாசலில் வச்சுருந்தாங்க. சரி இது என்ன விலைன்னு கேட்டு இது ஐம்பது ரூபாங்க அந்த பாக்கெட்டு தயிர் தான் இது. இது ஒரு பாக்கெட்டு நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் மோரில் ஊற்றினோம்னா சூப்பராக இருக்கும். இதில் மிளகாயில் ஊற்றினோம்னா. அதுக்காக நம்ம வீட்டு தயிரோட கலந்து இதை ஊற்றினோம்னா நல்லா புளிச்சுக்கும். அதுக்காக இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு அஞ்சு வடை சுட சுட இருந்துச்சுன்னா அஞ்சு வடை வாங்கிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒரு வடையாக சாப்பிட்டாச்சு. இப்போ மற்றபடி என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தலாமா? இது என்னப்பா, இது பழம்.
திராட்சையா?
ஆமாம், வெயில் ஓவர் வெயிலாக இருக்காங்க. இப்போ சாப்பாடு எல்லாமே நிறையவே சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதுக்காக அடிக்கடி பழம் வாங்கி வந்து நிறையா வச்சுக்கிறது தான். இப்போ பழம் நேற்றோட தான் சரியாக போணுச்சு. இன்னைக்கு காலையிலே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். பழம் நிறையா வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்குவாங்க. தயிர் இங்கே இருக்கட்டும். அப்புறம் வந்து என்ன பழம் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்கியிருக்கேன். மெயினாக இந்த பழம் தான் கையில் சாப்பிடுவாங்க. இது ரெகுலராக வாங்கி வச்சுக்கிறது தான். இது ஒரு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் பழம்.
அப்புறம் காய்கறி வந்து இது எல்லாமே நாங்களே கிராமத்தில் இருந்துட்டு நாங்களே வாங்குறோம் பாருங்க. காசு கொடுத்து இருபது ரூபாயானது. இது இந்த அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக நல்லா இருக்குங்க. இது சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம், கைனி சாறு வச்சு சாப்பிட்லாம், துவட்டி சாப்பிட்லாம், எது வேணுமோ செஞ்சுக்கலாம். இது பார்த்தோன்னா நல்ல கீரையாக, சின்ன சின்ன கீரையாக, நல்ல கீரையாக. இது வந்து மணத்த தக்காளி கீரை, பேர் சொல்லலை, மணத்த தக்காளி கீரை.
ம்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை. வல்லாரக்கீரை ஒரு இருபது ரூபா தான் இந்த வல்லாரக்கீரை. இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு, பேத்திக்கு. அப்புறம் இது நாட்டு அவரைக்காய் வருப்பா. இதுதான் நாட்டு அவரைக்கான்னு சொல்லுவாங்க.
ரொம்ப வரும். இந்த பொங்கல் சீசனுக்கு இதானே தான் கிடைக்கும்.
ஆமாம், நாட்டு அவரைக்கான்னு சொல்லுவாங்க. இது சாம்பார் எல்லாம் போட்டு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு பேர் தான் நாட்டு அவரைக்காய். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், சூப்பரான சர்க்குருளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு.
இது ரெண்டு மூணு இடம் வாங்கி அவிச்சிட்டோம். இது பிடிக்குது இந்த பாப்பாவுக்கு, எங்கள் கையிலுக்கு பிடிக்கும். அதனால் ரெண்டு மூணு இடம் வாங்கி அவிச்சிட்டேன். இன்றைக்கி என்னமோ மாமா ஒரு கிலோ வாங்க சொன்னாப்புல, சரின்னு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். இந்த இது செஞ்சு கொஞ்சம் அவிச்சிட்டு அத்தாச்சி கட்லெட் செய்கிறாங்கல்ல,
ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க.
அது மாதிரி கொஞ்சம் செய்வோம்.
இதில் வந்து பச்சை மிளகா, இதில் அவரைக்காயும் கிடக்கு. இது வந்து பச்சை மிளகா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ரெகுலராக நம்ம வத்தல் வடவத்துக்கு அரைச்சி போடுறோமா, அதுக்காக மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு அள்ளி போட்டு அரைச்சிக்கலாம்.
வத்தலுக்கு.
அதுக்காக நாலு கிலோ அஞ்சு கிலோ மார்க்கெட்டில் நான் போகலனாலும் பையனை விட்டு வாங்கிட்டு சொல்லுவேன். இது ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன் வத்தல் வடவத்துக்கு. அவ்வளோதாங்க வாங்கியிருக்கேன். இப்போ மீன் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்துருவோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு. கொஞ்சமாக நண்டு வாங்கியிருக்கேன். நண்டு வாங்கியிருக்கேன், நல்லா வெயிட்டாக நல்ல நண்டாக இருக்குது. எங்கள் பையன் சாப்பிடுவாப்புல, அதனால் கொஞ்சம் நண்டு வாங்கிக்கிட்டேன். இந்த மீனெல்லாம் நான் வாங்கியிருக்க மீன் இன்னைக்கு எங்கள் பையன் குழம்பு தான் சாப்பிடுவாப்புல, வந்து வேறு ஒன்றும் சாப்பிட மாட்டாப்புல. எங்கள் பையனுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கணும், முள்ளே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி மீனாக இருந்தால் சாப்பிடுவாப்புல.
இதுதான் மத்தி மீனா?
இது மத்தி மீன் இல்லை, இது வந்து வெள்ளாள பொடின்னு சொல்லுவாங்க, வெள்ளாம்பொடின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழுத்தமாக இருக்குங்க. பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு, நல்லா கல் மாதிரி இருக்குது. அதனால் அதில் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், இது வந்து இறாலு. நல்லா தெரியுதா இது?
ம்.
நல்ல இறாலாக இருந்துச்சு. அதில் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன் வறுத்துக்கலான்னு. ஏன்னா மீன் சாப்பிட்டு க ரொம்ப நாளாகுதுங்க, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன்னா அரை கிலோ இதுலேயே கிடக்குது. நீ கேட்டில மத்தி மீன், இந்த மத்தி மீன் கேட்டுச்சு.
ஆமாம்.
இது போவையிலே மத்தி மீன் வாங்கிட்டாங்க தண்ணி. இது என்னென்னா நல்லா மருத்துவ குணம் இதில் நிறையா இருக்குங்க மத்தி மீனில். மத்தி மீன் நிறைய பேர் வாங்கி வாங்குறாங்கப்பா. நானே நிறையா கொட்டி வச்சிருந்தாரு, இருக்குமோ என்னமோன்னு நினச்சிக்கிருந்தேன். மத்தி மீன் ஒவ்வொரு கிலோ கிலோ கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்க.
இதான் நல்லா நல்லதான் ரொம்ப.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதுவும் நல்ல மீனாக தான் இருக்குது. அதனால் இதில் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். இதை இப்போ எதையாவது ஒன்று சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ரசம் ரசம் வச்சு வறுத்துக்கலாம். இதை வச்சுருவோமா கையிலே?
ஆ, எதை வேணா வச்சுருங்க.
இதை வந்து நான் இப்போ சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு கல் உப்பு போட்டு நல்லா இப்போ இது பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் தூக்கி போட்டோம்னா நாளைக்கு ஒரு ரசம் ரசம் வச்சு வறுத்துக்கலாங்க. சும்மா சும்மா மார்க்கெட்டுக்கு போக முடியலையா, அதனால் ஒரு அரை கிலோ சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றதெல்லாம் நண்டு வறுத்துட்டு அப்புறம் என்ன செய்கிறேன்னு அப்புறம் மத்தியானம் வீடியோவில் பார்ப்போமா? இப்போ வாங்க, இதெல்லாமே நான் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூப்பராக இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் முடிஞ்சிச்சுங்க. வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், அப்புறம் நண்டு வறுவல், அருமையான காரம் சாரமாக நண்டு வறுவல், அப்புறம் சிக்கன் இது இறால் வாங்கி கொஞ்சோண்டு அதுவும் வறுத்து வச்சுருக்கேன். மத்தி மீன் மாங்காய் போட்டு, மத்தி மீன் மாங்காயும் மீன் குழம்பு, சூப்பரான மீன் குழம்பு. அப்புறம் தக்காளி ரசம் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அப்புறம் கெட்டியான தயிர் இருக்குது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை மதியான சாப்பாடு. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டுங்க, சாப்பிட்லாமா? மீன் குழம்பு வச்சு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமாப்பா. மீன் குழம்பு சாப்பிட்டு பதினஞ்சு நாள் இருக்குமா, கூட இருக்குமா?
பதினஞ்சு நாள் ஆகும்.
மீன் குழம்புனாலே எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவே ரேட்டு. சாப்பிட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள். வாடா அம்மா சாப்பிடுங்க வாங்க. வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாமே கச்ச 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 கச்சன்னு தான் இருக்குது. ஒரு எட்டு மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும் நம்ம வீடு. அந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் பாட்டில் போட்டு கிடக்கு.
நாளைக்கு போடுறதுக்கு இன்னைக்கே பாக்ஸில் போட்டு.
நாளைக்கு போகிறதுக்கு இன்றைக்கே எல்லாம் போட்டு பெட்டி போட்டு வச்சுட்டோம்னா நாளைக்கு காலையிலேயே வண்டி வர சொன்னால் வந்துடும், ஏற்றிட்டு போவோம். இன்றைக்கி எல்லாம் வீட்டில் இருக்காங்களா, அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு கடை திறக்கலை, இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாம் இன்றைக்கி பெட்டி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. அவங்க சாப்பாடெலாம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ நம்மளும் சாப்பிட்டு பார்த்துருவோமா? மத்தி மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. மத்தி மீன் என்னமோ இப்போ நிறையா கிடைக்குது. அதுவும் சீசன் தான் போல இருக்குது. நல்லா அந்த மாங்காயெல்லாம் போட்டு வச்சுருக்கோமா, ஒட்டு மாங்காய்லாம் சூப்பராக அருமையாக இருக்குங்க. மத்தி மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். வச்சு பார்த்துட்டு மத்தி மீன் வாங்கி குழம்பு வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா என்னன்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அருமையாக இருக்குது. பாய்.